அன்பார்ந்த ஆனந்த வாழ்வியல் நேயர்களுக்கு நம்முடைய இயற்கை சுக ஆலயம் மற்றும் சீரடி பாபா சோதன நிலையத்தின் சார்பாக பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நாம் நிறைய அந்த சேனலில் எமினன்ட் பர்சனாலிட்டி, அதாவது மதிப்பு மிக்கவர்கள் அப்படிங்கிறதுல நிறைய கடவுள் கடவுள் சாராதவர்கள் எல்லாத்தையும் ஒவ்வொரு சாற்றாக அனலைஸ் பண்ணிட்டு வரோம், அதாவது ஆய்வு பண்ணுறோம். அந்த சாற்றுக்கும் அவர்கள் வாழ்ந்த வாழ்க்கைக்கும் எப்படி ஒத்து போகிறதுன்னு அதில் ராமரை பேசியிருக்கிறோம், கடவுள் கிருஷ்ணர் பேசியிருக்கிறோம், ஆண்டாளை பேசியிருக்கிறோம், பகவான் ராமகிருஷ்ண பரமஹம்சரை பேசியிருக்கிறோம். இன்றைக்கு பார்க்கக்கூடியது பகவான் சீரடி பாபா. பாபா எல்லாருக்கும் தெரியும் சீரடி பாபானா யாருன்னு. பகவான் சீரடி பாபாவினுடைய சாதகத்தை ஒரு ஆய்வு. இப்போ பாருங்க அவருடைய கட்டத்தை. நண்பர்களே, இப்போ நம்ம பகவான் சீரடி பாபா கட்டத்தை பார்த்தீங்கன்னா இது எப்படி கிடைச்சது, இதுக்கு என்ன எவிடன்ஸு, இது எங்கேருந்து அப்படின்னு கேட்டிங்கன்னா, பெங்களூரில் பி வி ராமன் சோதிட சாம்ராட், அவர் மிகப்பெரிய உலகளவில் பேசக்கூடிய மிகப்பெரிய சோதிட அறிஞர். பெங்களூரில் பி வி ராமன் ஒருத்தர். அவங்க அப்பா, அவருக்கு முன்னா தாத்தா, அந்த குடும்பமே வந்து சோதிட சாம்ராட் குடும்பம். சோதிடத்தில் ஈக்குவலாக அவருக்கு ஆள் கிடையாதுங்கிற அளவுக்கு உள்ளவர்கள். அவர் வந்து ஒரு பத்திரிகை நடத்தினார், ஆங்கில பத்திரிகை, அஸ்ட்ராலஜிக்கல் மேகசின் அப்படின்னு பேர், மந்த்லி இஷ்யூ. அது இப்போ வந்து அவர் போ காலமான பிறகு அவருடைய மகள் வந்து இப்போ மாடர்ன் அஸ்ட்ராலஜின்னு சொல்லி நடத்திக்கிட்டு இருக்காங்க. ஸோ ஒரிஜினலாக அவர் நடத்தினது அஸ்ட்ராலஜிக்கல் மேகசின் அப்படின்னு நடத்தின மாதாந்திர மாத இதழில் இது வந்தது. அதுவே இதற்குரிய எவிடன்ஸ். அதில் அஸ்ட்ராலஜிக்கல் மேகசின் ஜனவரி ஆயிரத்தி தொண்ணூற்றி ஆறு இஷ்யூவில் பக்கம் நாற்பத்தி நாலில் பி எஸ் சாஸ்திரிங்கிற ஒரு சோதிட சாம்ராட் அவர்கள் இதை பற்றி கட்டங்கள் போட்டு ரெஃபரன்ஸ் எடுத்து விளக்கமாக சொல்லியிருந்தார்கள். அதையே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டில் அஸ்ட்ராலஜிக்கல் மேகசினில் பக்கம் முப்பத்தி ரெண்டில் சோசியர் Thiru Neelakandan, he was also a chartered accountant, அவர் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டு அஸ்ட்ராலஜிக்கல் மேகசினில் சாஸ்திரியோட ரெஃபரன்ஸை வச்சு அவரும் இதை பற்றி சொல்லியிருக்கிறார். ஸோ இப்போ இதுதான் எவிடன்ஸ். இப்போ பகவான் சீரடி பாபா பார்த்தீங்கன்னா அவர் பிறந்தது பதினெட்டு அஞ்சு ஆயிரத்தி எண்ணூற்றி முப்பத்தி ஏழு சுவாமி பிறந்தது. ஒரு நைன் அண்ட் சிக்ஸில் பிறந்திருக்கார் சுவாமி.
பிறந்த நேரம் காலை எட்டு இருபத்தி ஒன்று. பிறந்த இடம் பத்ரி. அதுக்கு லேட்டிடியூட் லாங்கிடியூட் வந்து பத்தொம்போது நார்த்து பதினேழு எழுபத்தாறு ஈஸ்ட்டு தேர்ட்டி. இதுதான் அதனுடைய லேட்டிடியூட் அண்ட் லாங்கிடியூட்டு. சுவாமி வந்து சுவாதி நட்சத்திரம். அவருக்கு திசை இருப்பு பிறக்கின்ற பொழுது எட்டு வருடம் சைபர் மாதம் பதினான்கு நாட்கள். சுவாமி மறைந்தது இந்த பூ உலகை விட்டு சென்றதாக நாம் கருதப்படக்கூடிய தேதி பதினஞ்சு பத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினெட்டு, ஒரு சிக்ஸ் அண்ட் எயிட்டு. இப்போ நம்ம ஷார்ட்டுக்குள்ளே போவோம். சுவாமி வந்து விருச்சக லக்கணம், விருச்சக லக்கணம். ஆறில் ராகு, ஏழில் சுக்கிரன் புதன், ஒம்போதில் குரு உச்சம், பத்தில் செவ்வாய் ஸ்தானபலம், பனிரெண்டில் சனி சந்திரன் கேது. இது வந்து பாபாவினுடைய ராசி சக்கரம். நவாம்சம் கும்பலக்கணம், சந்திரன் சுக்கிரன் சூரியன், மூணில் சனி செவ்வாய், அஞ்சில் ராகு, ஏழில் புதன், பதினொன்னில் கேது குரு. இப்போ சுவாமியோட வாழ்க்கை, அவருடைய வரலாறு இன்றைக்கு எல்லாருக்கும் தெரியும். உலகளவில் சீரடி பாபாவினுடைய பக்தர்கள் கோடிக்கணக்கில், எண்ணிக்கை அடங்காது. அவர் செய்யும் அற்புதங்கள் கேட்டு மாளாது. அப்படிப்பட்ட மக்களை தன்பால் இழுக்கும் சீரடி அவ்வளவு பக்தர்களையும் ஜன சமுத்திரத்தையும் இழுக்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு மகான். அவர் பார்க்கின்ற பொழுது சுவாமிக்கு சிம்ம ராசியில் செவ்வாய் உட்கார்ந்தார். இது வந்து பத்தாம் இடம். சிம்ம ராசிக்கு ஒரு பேர் உண்டு, சிம்மாசனம்னு பேர். நீங்கள் அந்த வார்த்தையை கேள்விப்பட்டிருப்பீங்க, சிம்மாசனம் அப்படின்னு. எந்த ராசிக்கும் இப்படி ஒரு பேர் கிடையாது. மேச ஆசனம், ரிஷப ஆசனம் அப்படிலாம் கிடையாது. சிம்மத்துக்கு மட்டுமே சிம்மாசனம்னு ஒரு பேர் உண்டு. அந்த சிம்மாசனம்ங்கிற பத்தாம் இடத்தில் செவ்வாய் உட்கார்ந்திருக்கார். பத்தில் செவ்வாய் என்பது திக்பலம், ஸ்தானபலம். பத்தில் ஒரு பாவக்கிரகம் இருக்கணுங்கிற ஒரு நீதி. செவ்வாய் அந்த இடத்தில் இருந்து கொண்டு லக்னத்தை தன் நாலாம் பார்வையாக பார்க்கிறார் செவ்வாய். பத்தாம் இடம் செவ்வாய்க்கு பலம் கூடிய இடம், சிம்மாசனமான இடம், சிம்ம ராசி இடம். அந்த இடத்திலிருந்து செவ்வாய் தன் பார்வையாக லக்கணத்தை பார்த்தார். இது மிகப்பெரிய தன் கொள்கையில் ஒரு தைரியத்தையும் ஒரு விடாப்புடியும் சொல்வதில் உறுதித்தன்மையும் கொண்டதை காட்டுகிறது. அடுத்து அவர் மனிதர்களிடம் எதையும் எதிர்பார்க்கவில்லை. தனக்காகவோ தன் வசதிக்காகவோ எதையுமே சுவாமி அவர்கள் எதிர்பார்க்கவில்லை.
அடுத்து பனிரெண்டில் சனி சந்திரன் கேது, இது மோட்சஸ்தானம். பனிரெண்டில் சனி சந்திரன் கேது. சனி என்பவர் யாரு? லக்கணத்துக்கு மூணு நாலு குடையவர். சந்திரன் ஒம்பது குடையவர். கேது அங்கே உட்கார்ந்துருக்காரு, மோட்சக்காரகன். ஸோ ஒரு மோட்சஸ்தானத்தில் ஒரு மோட்சத்துக்கு காரகத்துவம் உடைய ஒரு கேது, ஒரு சனி சந்திரன் மூணு பேருமே சேர்க்கை. இந்த சந்திரனும் சனியும் சேர்ந்ததுனாலே தன் கருத்திலிருந்து அவர் எந்த காலமும் பின்வாங்கியதில்லை. சொன்னதை தெளிவாகவும் அதில் உறுதியாகவும் அவர் இருந்ததற்கு காரணம் சனியும் சந்திரனுடைய ஒரு சேர்க்கை. மனம் ஒருநிலைப்பட்டிருந்தார். மோட்சஸ்தானத்தில் நாலு ஒன்பது கூடையவர்கள். அடுத்து இந்த வீடு கொடுத்த இந்த சுக்கிர பகவான் பன்னெண்டு கூடிய சுக்கிர பகவான் ஏழில் ஆட்சி. பன்னெண்டு மோட்சஸ்தானத்துக்குரிய சுக்கிர பகவான் ஏழில் ஆட்சி. தன்னை பற்றி கவலைப்படாமல் பக்தர்களை பற்றியே கவலைப்பட்ட நிலையை காட்டுகிறது. இதில் நிறைய யோகம் இருக்குங்க. எனக்கு தெரிய எத்தனையோ ஜாதகங்களை நானும் புக்கில் ரெஃபரன்ஸ் எடுத்து எத்தனையோ என்னுடைய சர்வீஸில் பார்த்துருக்கேன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டில் நான் ஜாதகம் பார்க்க ஆரம்பித்தால் கிட்டத்தட்ட இத்தனை வருஷத்தில் நான் பார்த்த எல்லா ரெஃபரன்ஸு புக்கிலையும் சுவாமிகிட்ட இருந்த யோகங்கள்னு சொல்கிறாங்களே, அது எந்த சாட்டிலையுமே இந்த அளவுக்கு நிறைய கிடையாது. இதில் முதல்ல பார்த்தீங்கன்னா சுவாமி இதில் புதன் ஆதித்ய யோகம். புதன் ஆதித்ய யோகம்னா ஆதித்யம்னா சூரிய பகவான். ஸோ புதனும் சூரியனும் சேர்ந்து இருப்பது புதன் ஆதித்ய யோகம்னு பேர். புதன் அறிவுக்கு காரகன், எழுத்துக்கு காரகன், சொல்லுக்கு காரகன், வித்தைக்கு காரகன். ஸோ அறிவு கூர்மை, அறிவில் தெளிவு, அறிவில் ஞானம் என்பது இந்த ஆதித்ய புதன் யோகம் குடிக்கிறது. மதிப்பு, மரியாதை, மகிழ்ச்சி எல்லாமே சூரியனுடன் சேர்ந்திருந்தாலும் புதன் அஸ்தங்கம் ஆகவில்லை. அடுத்து குரு உச்சம். இவர் யாரு? லக்கணத்துக்கு அஞ்சு கூடையவர், பூர்வ புண்ணியஸ்தானம். ஒரு பூர்வ புண்ணியஸ்தானத்துக்கு உரிய அஞ்சு கூடைய பூர்வ புண்ணியஸ்தானத்துக்குரிய குரு பகவான் ஒம்போதில் போய் உச்சமாகிறார். அவர் அங்கே இருந்து என்ன செய்கிறார்? லக்கணத்தை பார்க்கிறார், ஐந்தாம் இடத்தையும் பார்க்கிறார். ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒம்பது. ஸோ ஐந்தாம் பார்வையாக குரு லக்கணத்தையும் ஒன்பதாம் பார்வையாக தன் வீட்டை லக்கணத்துக்கு ஐந்தாம் ஆகிய பூர்வ புண்ணிய ஸ்தானத்தை குரு பார்த்தார். மிகப்பெரிய அற்புதமான விஷயம்.
குரு என்பவர் தர்மத்துக்குரியவர், ஞானத்துக்குரியவர், ஆன்மீகத்துக்குரியவர், மதிப்பு மரியாதைக்குரிய குருசானம், குருமார்கள், சன்னியாசிகள், ஆன்மீகவாதிகளை குறிக்கக்கூடிய அந்த குரு உச்சம் பெற்று ஒன்பதாம் இடத்தில் இருந்து தன் இரண்டு பார்வைகளில் லக்கணத்தையும் பூர்வ புண்ணியஸ்தானமான ஐந்தாம் இடத்தையும் பார்த்தது மிகப்பெரிய ஒரு அற்புதமான விஷயம். அடுத்து ரெண்டாவது யோகம் கச கேசரி யோகம். இது சந்திரனையும் குருவும் வைத்து சொல்லக்கூடியது. சந்திரனுக்கு குரு கேந்திரத்தில் இருப்பாரேயானால் அது கச கேசரி யோகம்னு சொல்லப்படும். இங்கே சந்திரன் எடுத்துக்கிட்டீங்கன்னா பன்னெண்டு பதினொன்று பத்து. ஓ, சந்திரனுக்கு பத்தில் கேந்திரத்தில் குரு இருப்பதனால இது கச கேசரி யோகம். கச கேசரி யோகம்னா ஒரு யானையும் சிங்கத்தையும் சொல்லக்கூடிய ஒரு விஷயம். நீங்கள் ஒரு காட்டுக்குள்ளே போயிட்டு இருக்கீங்க, எதுக்கு ஒரு யானை வந்துருச்சு, தப்பிக்கிறதுக்கு என்னடா செய்யறதுன்னு எதுக்கு இருக்கீங்க. அப்போ ஒரு சிங்கம் டக்குன்னு அங்கே வந்து இறங்குதுன்னு வைங்க, சிங்கத்தை கண்டவொடனே யானை மிரளும். இந்த கசகேசரி யோகங்கிறது மிகப்பெரிய யோகம். இந்த கசகேசரி யோகம் இருப்பதனாலே சுவாமிகள் பிறந்த பின்பும் புகழோடு இருத்தல், அதான் கசகேசரி யோகம். மறைந்து விடுவார்கள், போய் விடுவார்கள். ஆனாலும் இன்றும் சுவாமியினுடைய புகழ் பரவி கொண்டே இருக்கிறது. இனிமேலும் பரவும். வருங்காலம் இந்த பூகம்பம், அதாவது இந்த பூமி இருக்கும் வரை நடந்து கொண்டே இருக்கும். அப்படிப்பட்ட ஒரு யோகம் கசகேசரி யோகம். அடுத்து ஏழில் சுக்கிரன் ஆட்சி. ஏழில் சுக்கிரன் ஆட்சி பெறுகின்ற போது இந்த இடத்தில் மாளவியாங்கிற யோகம் வருகிறது. மாளவியா யோகம் வந்தால் உடல் ஆரோக்கியம். ஏழில் சுக்கிரன் இப்படி ஆட்சி பெற்றிருந்து ஒரு மாளவி யோகத்தை கொடுக்கின்ற பொழுது பகவான் தன் இறுதி காலம் வரை தீர்க்கமாக தன் உடலை ஆரோக்கியமாக வைத்திருந்தார். அடுத்து சந்திர லக்கணத்தில் துலாமில் சனி யோகக்காரன் உச்சம். சந்திர லக்கணம், இங்கே சந்திரன் இருக்காரு, சனி பகவான் மூணு நாலு கூடையவர், இங்கே உச்சம், இங்கேயே உட்கார்ந்துருக்கார். இந்த உச்சம் பெற்ற இவர் இன்னொரு யோகத்தை கொடுக்கிறார். அதற்கு பேர் சசச யோகம். சசச யோகம்னா அவர் தனியாகவே இருக்க மாட்டார்கள், மிகப்பெரிய ஜன சமுத்திர கூட்டத்தோடையே அவர்கள் இருப்பார்கள். அவர்களுக்கு சீடர்களும் பக்தர்களும் லட்சக்கணக்கில் இருப்பார்கள். கூட்டத்தின் குழுமையிலே அவர் இருப்பார். அது இந்த சனி உச்சம் பெற்றனால இதை காட்டுகிறது. அடுத்து சந்திரனுக்கு பத்தில் குரு உச்சம், அது ஹம்ச யோகா அப்படின்னு ஒரு யோகத்தை கொடுக்கு. பூரா யோகமாக தாங்க வரும். பகவானுடைய சாதகத்தில் பூரா யோகம் தாங்க. இதில் ஹம்ச யோகான்னு வரும். அந்த ஹம்ச யோகானா என்னன்னா, அதாவது அந்த ஜாதகனுடைய கால்களில் சங்கு, தாமரை, மீன், அங்குசம் போன்ற ஏதாவது குறிகள் இருக்கும். கால் காலில் இருக்கும்னு அர்த்தம். அப்பேற்பட்ட கம்ச யோகா சுவாமிக்கு இருக்கிறது. அடுத்து அமலா யோகா. பத்தில் ஒரு சுவர் இருந்தால் அது அமலா யோகம்னு பேர்.
அது எப்படி இருக்கணும்னா கேரக்டர் ஃபைன், ஒழுக்கம் என்றால் ஹண்ட்ரட் பர்சன்ட் கடைப்பிடிப்பவர்கள். அடுத்து இதில் சரஸ்வதி யோகா, வரிசா யோகா, இன்னும் எத்தனையோ யோகா இருக்குது. அடுத்து சுக்கிரன் குரு புதன் அவர்கள் கேந்திரமாகவோ, சுக்கிரன் புதன் குரு கேந்திரம் கோணம் அல்லது ரெண்டில் அல்லது எங்கேயாவது உச்சம் பெற்றிருந்தால் சரஸ்வதி யோகா அப்படி ஒரு யோகம். சரஸ்வதி யோகா அப்படிங்கிறது குரு ராசியில் உச்சம், அதுக்கடுத்து நவாம்சத்தில் குரு ஆட்சி, இது அது காட்டுகிறது. சுவாமியோட ஆரம்ப கால வாழ்க்கை சரியாக யாருக்குமே தெரியவில்லை, சரியான செய்திகள் கிடைக்கவில்லை, அது மறைமுகமாகவே இருந்து விட்டது. சுவாமி அவர்கள் சீரடி பாபா சீரடிக்கு வருகின்ற பொழுது ஒரு திருமண கல்யாண ஊர்வலத்தில் அவர் அந்த ஜனசமுத்திரத்தில் ஒருவராக சீரடிக்கு வந்தார். இதுதான் அவருடைய வாழ்க்கை வரலாறு வருது. திரும்ப அந்த கல்யாணம் முடித்து அவர்கள் சென்று விட்டார்கள், பாபா அங்கேயே தங்கிவிட்டார். இதுதான் நம் வரலாறில் நமக்கு சொல்லப்படுவது. இதில் இந்த தைத்திரிய உபநிஷம்னு ஒரு உபநிஷம் உண்டு. ஆச்சாரியா குருபவ அப்படின்னு சொல்லும். அதாவது ஆச்சாரியா பவன்னா குருவே தெய்வம், மாதா பிதா குரு தெய்வம். அது மாதிரி குருவை தெய்வமாக சொல்கிறது தைத்திரிய உபநிஷம். அதுபடியே சுவாமிகள் இருந்தார். எல்லோருக்கும் குருவாகவே இருந்து தன் வாழ்க்கையை நடத்தி கொடுத்தார். சுவாமி அவர்கள் ஆயிரத்தி எண்ணூற்றி எண்பது எண்பத்தி ஏழு அந்த பீரியடில் ஆயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தி ஆறில் கிட்டத்தட்ட அவர் இந்த பூலோகத்தை விட்டு பிரிந்து விடுவாரோன்னு சொல்கிற அளவுக்கு நாடிகளும் இதய துடிப்புகளும் செயலிழக்கப்பட்ட மாதிரி இருந்தது. ஆனால் திரும்பவும் அவர் உயிர் பெற்றார். அதற்கு காரணம் இந்த செவ்வாயும் குருவும் மிகப்பெரிய பூசணியை கொடுத்து சுவாமியை அந்த நிலைக்கு இல்லாமல் திரும்பவும் வாழ்க்கை கொடுத்து நமக்காக அவருக்கு ஆரோக்கியத்தை கொடுத்தது. ஆனாலும் சுவாமி அவர்கள் பதினஞ்சு பத்து ஆயிரத்தி தொ தொள்ளாயிரத்தி பதினெட்டு அன்றைக்கு விசயதசமி. அன்றைக்கு விசயதசமி விசயதசமி என்பது எல்லோருக்கும் தெரியும். தசமினாலே மிகப்பெரிய வெற்றி, நல்ல நாள். அதில் விசயதசமி என்பது புரட்டாசி மாதம் ஒம்பது நாள் பூசை முடிஞ்சு பத்தாவது நாள் வரக்கூடிய அந்த விசயதசமி அன்று வெற்றியின் சின்னம் பதினஞ்சு பத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினெட்டு ஒரு சிக்ஸ் அண்ட் எயிட் வருது. அன்றைக்கு சுவாமிகள் இந்த பூத உடலை விட்டு பிரிந்தார்கள். ஆனாலும் அவர் பிரிந்தார் என்று சொன்னாலும் சுவாமிகள் சொல்லியிருக்கிறார்கள், நான் என் சமாதியில் இருந்தே என்னை வழிபடுபவர்களையும் என்னை தொழுபவர்களையும் கடைசி வரைக்கும் காப்பாற்றுவேன் இருக்கார். சுவாமி சொன்ன ரெண்டு ஒரு விஷயம், பொறுமையும் நம்பிக்கையும் என்மேல் வைத்திருன்றிருக்கார். பொறுமையும் நம்பிக்கையும் நீ இரு, மற்றதை நான் பார்த்து கொள்கிறேன், என் நாமம் உன்னை காப்பாற்றும், நான் உன்னுடனே இருப்பேன்னு சொன்னார். இந்த பகவானுடைய வாழ்க்கை வரலாறு, அவர் செய்த சாதனைகள், அற்புதங்கள் எல்லாமே இந்த ஜாதகத்தில் பிரதிபலிக்கிறது. எனவே பாபா சீரடி பாபா அவர்களுக்கு நன்றி சொல்லி உங்களிடம் விடைபெறுகிறேன். மறக்காமல் ஆனந்த வாழ்வில் சேனலை subscribe பண்ணுங்க.